ஸோ இப்போ நம்ம நாட்டு எலெக்ஷனை பற்றியெல்லாம் பார்த்துட்டோம். ஆனால் இப்பொழுது ஒரு அச்சத்தை தரக்கூடிய ஒரு தேர்தல் ரிசல்ட் எங்கே அப்படின்னா அமெரிக்காவில் நியூயார்க்கில் மேயராக ஆகியிருக்கிறார் ஜுரான் மம்தானி அப்படின்னு சொல்லி. அவர் ஒரு இந்திய வம்சாவளி, மதம் மாறிய முஸ்லீம். குறிப்பாக மோடிக்கு எதிராக மோடியையும் பெஞ்சமின் நேத்தன்யாகுவையும் ஒரே தராசு தட்டில் வச்சு பார்த்து மோடி குஜராத்தில் வந்து முஸ்லீம்க்கு எதிராக அவர் செயல்பட்டவர். இதே போல முஸ்லீம்களை கொன்றொழிக்க வேண்டும்னு நினைக்கக்கூடிய பெஞ்சமின் நேதன்யாகு இந்த பக்கம் நியூயார்க்கில் வந்தால் நான் அவரை கூட கைது செய்து கூட வைப்பேன் அப்படிங்கிறது மாதிரிலாம் பிரச்சாரத்துல எல்லாம் பேசியவர். அவர் அந்த வெற்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அந்த வெற்றி கூட்டத்தில் பேசும் பொழுது என்ன சொல்றாருன்னா, this New York City is for immigrants, it will be immigrant சிட்டியாக தான் இருக்கும், now led by a immigrant அப்படின்னு. இங்கே இருக்கிறவங்களை எல்லாம் நீங்கள் தூக்கி கடாசி போடணும் அப்படின்னா நீ இந்த ஊருக்கு வந்து இதையெல்லாம் பாஸ் பண்ணி தான் நீங்கள் போயாகணும் அப்படின்னு ட்ரம்ப்புக்கே ஒரு சவால் விடுறது மாதிரிலாம் பேசியிருக்கிறாரு. இப்பொழுதே பல வீடியோக்கள் வர ஆரம்பித்திருக்காங்க. பல அமெரிக்க கொடிகள் பல இடங்கள்லேருந்து அகற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியெல்லாம் வருது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ட்ரம்புக்கு ஏற்பட்ட பெரும் தோல்வி இதுன்னு பார்க்கிறேன்.
டோட்டலாக இந்து கம்யூனிட்டியையும் இந்தியன் கம்யூனிட்டியே அவர் எதிர்ப்பு தெரிவிச்சதுங்கிறது அவருக்கு அவர் பேக் ஃபயர் ஆயிருக்கு.
அதாவதுங்க, ட்ரம்பை யாரு நம்பினா? இந்துக்கள் நம்பினார்கள், கிறிஸ்தவர்கள் நம்பினார்கள். அமெரிக்கா எங்களது நினைக்கக்கூடிய son of the soil America ரொம்ப குறை அவர்கள் நம்பினார்கள். ட்ரம்ப் என்ன சொன்னார்? நான் நைஜீரியாவுக்கு போவேன், எங்கெங்க வந்து கிறிஸ்தவர்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அவங்கள மீட்பதற்கு நான் போவேன்னு இப்பதான் சொல்லியிருக்கிறார். இமிகிரன்ஸ் யாரும் இங்க இருக்கக்கூடாது, நான் இல்லீகல் இமிகிரன்ஸ்லாம் வெளியில அனுப்புவேன்னு சொல்லிட்டு இருந்தார். ஏன் தோல்வி அடைஞ்சார்? டீப் ஸ்டேட்டுக்குள்ள ட்ரம்ப் சரண்டர் ஆனதுனால தோல்வி அடைஞ்சார். சார், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை என்றால் அது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் உள்ள பிரச்சனை. உங்களுக்கு என்ன சமாதானத்துக்கு வேலை?
கூப்பிட்டு விருந்து கொடுக்கக்கூடிய வேலை என்ன?
அது அவனை கூப்பிட்டு ஒரு பாகிஸ்தான்ல சும்மா எந்த போருமே செய்யாம தோல் நிறைய பட்டை இதை போட்டு வச்சுட்டு எங்கேயாவது ஏதாவது வெளிநாட்டு கூட வந்து சேர்ந்து இவ்வளவு பெருசா போட்டிருக்காருன்னு எனக்கு தெரியவே இல்லை. நீங்க வந்து வேற யாரோ கூட, நான் வந்து உலகத்தினுடைய பெரிய பெரிய நாடுகள் கூட சொல்லி பாகிஸ்தான் ஜெயிச்சதுனால இந்த பக்கம் இவ்வளவு ஷீல்டு, இந்த பக்கம் ஷீல்டு அப்படின்னு சொன்னா கூட எனக்கு புரியுது. ஒண்ணுமே இல்லாம இவ்வளவு தூரம் வச்சுட்டு இருக்கிற ஒரு ஆளை நீங்க ஒயிட் ஹவுஸ்ல போய் விருது கொடுத்து, இந்தியா மேல 50% அது கொடுத்து ட்ரம்ப் படுத்தி படுத்தி ஒரு நல்ல நட்பை இல்ட்ரீட் பண்ற யாரும் உலகத்துல உருப்பட்டதா வரலாறே இல்லை.
அதையும் இன்னும் சொல்றதா இருந்தா மோடி மாதிரி நட்புகளை யார் இழந்தார்களோ அவர்கள் இருந்ததா சரித்திரமும் இல்லை,
அவரை எதிர்த்தவர்கள் நன்றாக இருந்ததாக சொல்.
இருந்ததா சரித்திரமே இல்லை. அப்ப நான் சபிக்கிறேனா என்று சபிக்கவில்லை. அதாவது யூரோப் இஸ்லாமிய மயமாகிவிட்டது, இனிமே கிறிஸ்தவர்களுக்கு மீட்சியே இல்லை என்பதால் ட்ரம்பை பார்த்தார்கள்.
அவர் ISIS ஆளை கொண்டாந்து அமெரிக்கால வச்சு அவர் மீட்டிங் கொடுத்துட்டு இருக்கார்.
மீட்டிங் கொடுத்தது யார கொலை செய்தானோ, ஜிகாத்திய கொலை செய்தானோ அவனை பக்கத்துல வச்சு பேசிட்டு இருக்கிறார்னா
அல் கொய்தா கூட எல்லாம்
பிக்கஸ்ட் டவுன்ஃபால் ஆஃப் ட்ரம்ப். அதாவது ரொம்ப ஃபாஸ்டா அமெரிக்கா யூரோப்பியன் யூனியன் இஸ்லாத்தை ஜிகாத்திகள்கிட்ட விழுந்ததை விட அமெரிக்கா சீக்கிரமாக விழுகிறது. இன்னைக்கு அங்க ஒரு இமாம் பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்காரு தெரியுமா? இங்க முஸ்லீம் ஜனத்தொகையினுடைய குரோத் வந்து 3.4, அமெரிக்க ஜனத்தொகையினுடைய குரோத் வந்து 1%, 3.4:1 என்ன ஆகும் என்று டெமோக்ராட்டிக்கல் சேஞ்சை நாங்கள் எப்படி பண்ணுவோம் பாருங்கன்னு பேசியிருக்காரு. இந்த டெமோகிராஃபி பத்தி நான் நிறைய இடத்துல பேசியிருக்கேன். இந்த விஷயத்தை ஒரு இமாம் இன்னைக்கு பேசியிருக்கிறார். அது எல்லா இடத்துலையும் போய் அவர் என்ன சொல்றாரு, அடுத்தாப்புல நாங்க ஸ்கூல் எஜுகேஷன்ல எங்க போர்டு மெம்பர்ஸ் எல்லாம் தூக்கி போடுவோம்.
you know how to catch. சரியா லா தான் இனிமே சரியா லா தான், இஜாப் தான்.
ஏங்க சரியா சார், லண்டன்ல சார், இங்கிலாந்துல there are many pockets, no entry pockets, நான் முஸ்லிம்ஸுக்கான நோ என்ட்ரி பாக்கெட்ஸ் நிறைய இங்கிலாந்துல வந்தாச்சு. ஷரியா கோர்ட் நிறைய வந்தாச்சு. அதான் இனிமே அமெரிக்கால. ஸோ நியூயார்க் கவுந்த உடனே இவர்கள் ரெண்டாவது இவரை இந்திய வம்சாவளின்னு சொல்றதுல அர்த்தம் இல்லை. நாம் பைத்தியக்கார கமலா ஹாரிஸை எப்படி மயிலாப்பூர் மாமின்னு சொல்லி ஏமாறுறாமோ,
மன்னார்குடி.
எனக்கு என்ன புரியலைன்னா, சார் எத்தியோப்பியால பிறந்து எத்தியோப்பியால இருந்து அமெரிக்கா போற ஆள் என்ன இந்தியா வம்சாவளி, அவ்வளவுதான். மீரா நாயர் யாருக்கு கல்யாணம் பண்ணினா தானே முடிஞ்சு போச்சு. அப்போவே your last your இது எப்ப வெளியில போய் எத்தனை தலைமுறையாச்சு. இவருக்கு இந்திய வாழ்க்கை முறை இருந்ததுன்னா இந்திய வம்சாவளின்னு சொல்லலாம். எஸ், is keeping இந்திய வாழ்க்கை முறை. இந்திய வாழ்க்கை முறைன்னா இந்து வாழ்க்கை முறை. அவர் இந்து வாழ்க்கை முறையில் இல்லை, இஸ்லாமிய வாழ்க்கை முறையில் தான் இருக்கிறார். அவங்க அம்மாவா இந்துவா இருந்தாங்களாம், அப்பா இஸ்லாமியரா இருந்தாங்களாம். ஆனா யாருமே மதம் மாறலையா. அப்ப ஏன் பையன் முஸ்லீமாமானா? இது இந்த விஜய் கதை தான், நம்ம ஊர் விஜய் கதை தான். அப்புறம் அந்த பையன் அப்ப ரெண்டும் இல்லாம தானே இருந்திருக்கணும். ஏன் இவ்வளவு வெறுப்பு அவனுக்கு? ஆகையினால வெறுப்பு மட்டும் இல்லை, இஸ்லாத்துக்காக என்று அதை அதாவது
ஒவ்வொரு மசூதியிலையும் போய் அவர் எப்படி ஓட்டு கேட்டாருன்னா வீடியோக்கள் இருக்கிறது.
அதாவது வெஸ்டர்ன் உடை போட்ட ஜின்னா எப்படி இஸ்லாத்தை உருவாக்கினாரோ அப்படி இவர் வெஸ்டர்ன் உடை போட்ட ஒரு இஸ்லாமியர், அவ்வளவுதான். வெஸ்டர்னர் கிடையாது, உடை போட்டதுனால அவர் வெஸ்டர்னர் கிடையாது. இந்த ஒரு புரிதல் இருந்தால் ட்ரம்ப்பை எதிர்பார்த்து இன்னைக்கு கிறிஸ்தவ சமுதாயம் தன்னைத்தானே கவுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். இனிமேல் அமெரிக்காவை காப்பாற்றுவதற்கும் இந்தியாதான் தேவைப்படும் அப்படிதான் நினைக்கிறேன் நான். ஒரு ரஷ்யாவோ ஒரு சீனாவோ ஒரு இந்தியாவோ எல்லாம் சேர்ந்துதான் இனிமே இந்த உலக நாடுகளை ஜிகாத்திகள்கிட்ட மீட்க வேண்டும். கிறிஸ்தவர்களால் மீட்க முடியாது. கிறிஸ்தவர்கள் வீழ்ந்து விட்டார்கள். ஏன்னா புராட்டஸ்டன்ட் எழுச்சி இருக்கு இல்லையா, இந்த புராட்டஸ்டன்ட் எழுச்சி தான் கிறிஸ்தவத்தை வீழ்த்தினது. ஏன்னா they went for materialistic life. இன்னைக்கு அந்த புராட்டஸ்டன்ட்ஸ் விழுந்து கொண்டு இருக்கிறார்கள். அதுவும் காரணம் பணம் தான். ட்ரம்ப் விழுந்தது காரணம் பணம் தான். பாகிஸ்தான் கூட உள்ள பிசினஸ் தான். பணத்தால் கிறிஸ்தவர்கள் வீழ்ந்து விட்டார்கள் என்பதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
இல்லை, இது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் கடைசியாக அந்த வெற்றி செய்தியில ஒன்று சொன்னதுதான் அச்சமாக இருக்கிறது நமக்கு. எப்படி பார்ட்டிஷன் பொழுது இந்துக்கள் காவு கொடுக்கப்பட்டார்களோ அப்பொழுது இங்க ஆட்சியில யார் இருந்தாங்கன்னு தெரியும். அவருடைய வாசகத்தை அவர் அங்க பேசியிருக்காருன்னு இங்க இருக்கக்கூடிய மீடியாக்களை நேரு சொன்ன அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு. அதுதான் அங்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு, ஏன்னா நியூயார்க் இருக்கட்டும், வாஷிங்டன் டிசி, இதிலெல்லாம் மிகப்பெரிய இந்து சமுதாயம் அங்க பெரிய லெவலில், குறிப்பாக குஜராத்திகள்லாம் பெரிய பெரிய ஹோட்டல் எல்லாம் வச்சிருக்காங்க. இப்போ அவங்களுடைய நிலைமையை நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது.
நேருவை வந்து ஒரு செக்யூலரா பார்த்து பேசினால் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு. நேரு செக்யூலர் இல்லை, அவருக்கு வந்து ஒரு ஆன்டி ஹிந்து முகம்தான் உண்டு, இஸ்லாமிக் ஃப்ரெண்ட்லி முகம்தான் உண்டு என்பது உலகத்துக்கே தெரியும். ஆகையினால ஏன் இன்னைக்கு இருக்கிற ஜிகாத்துகள் நேருவை விரும்புகிறார்கள்ங்கிற காரணமும் நமக்கு தெரியும். ஆகையினால அவர் பேசியிருக்கிறார். ஏன்னா இந்தியால மீன் பிடிப்பதற்கு அவர் நேரு தேவைப்படுகிறார், அவ்வளவுதான்.